கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனஹள்ளியை அடுத்த உடுங்கல்மலை போடூர் கிராமத்தை சேர்ந்தவர்தான் மாதேஷ், வயது நாற்பத்தைந்து. இவர் ஒரு கூலி தொழிலாளி. இவருடைய தம்பிதான் வெங்கடேஷ், வயது நாற்பது. இவர் பெங்களூருவில் தேனெடுக்கும் வேலை செய்து வருகிறார். இவர் விடுமுறையின் போது அவ்வப்போது சொந்த ஊர் வந்து செல்வது வழக்கமாக இருக்கிறது. இந்த நிலையில்தான் அண்ணன் வீட்டுக்கு வெங்கடேஷ் நேற்று சென்றிருக்கிறார். அங்கு மாதேஷ் இல்லாத நிலையில் அண்ணியான ரீனா, வயது நாற்பது என்பவர் மட்டுமே தனியாக இருந்திருக்கிறார். அப்போது மாதேஷின் மனைவியும் அண்ணியுமான ரீனாவை பாலியல் பலாத்காரம் செய்ய வெங்கடேஷ் முயன்றிருக்கிறார். அதிர்ச்சியடைந்த ரீனா அவரிடமிருந்து தப்பி ஓடியுள்ளார். சிறிது தூரத்திலேயே வேலை செய்து கொண்டிருந்த கணவனிடம் நடந்ததை கூறி கதறி அழுதிருக்கிறார். அதற்குள் அங்கு அரிவாளுடன் வந்த வெங்கடேஷ் அண்ணனிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த மாதேஷ் தான் வைத்திருந்த கத்தியால் தம்பியை குத்தியிருக்கிறார். இதில் நிலை தடுமாறி விழுந்த நிலையில் அவர் கையில் இருந்த அரிவாளையை பறித்து சரமாரியாக அவரை வெட்டியிருக்கிறார். இதில் வெங்கடேஷ் பலியாகியுள்ளார். குருபரப்பள்ளி போலீஸ் ஸ்டேஷனில் மாதேஷ் சரணடைந்துள்ளார். ஆனால் இந்த சம்பவம் நடந்த இடமோ சூளகிரி போலீஸ் எல்லைக்கு உட்பட்டு வருவதால் சூளகிரி போலீசார் தற்போது இதனை தீவிரமாக விசாரித்து வருகிறார்கள். மேலும் அண்ணன் தம்பியும் இதற்கு முன்பு நில தகராறில் மோதி வந்ததும் தெரிய வந்தது. கொலை குறித்து போலீசார் தற்போது தீவிரமான விசாரணை நடத்தி வருகிறார்கள்.